கண்ணாலை ஒரு எடுக்க ஒரு மாதிரி இருக்கு. Welcome to Lala pit stop. நான் அலாம். இன்றைய வீடியோவில் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் மாவனல்லைக்கு தான் போகிறோம். என்னோட யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபௌசான் இருக்காரு, அடுத்தது அதாத் இருக்காரு, அடுத்தது ஹிராஸ் இருக்காரு. இப்போ நாங்கள் ஃபெஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட போகிறோம். இப்போ வந்துட்டு நான் சொன்ன நான் ஆறரைக்கு போகணுண்டான்னு சொல்லி அவன் சொன்னான், மச்சான் நீ வா டைமுக்கு நாம போவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ டைம் எத்தனை மணி?
இப்போ டைம் என்ன? பதினொன்று அஞ்சு.
பதினொன்று அஞ்சு. அப்போ நம்மளோட பொடிய மாதிரி அந்த மாதிரி டைமிங்ல இருக்கானால்
பத்தஞ்சுடா, பத்தஞ்சு ப்ரோ.
பத்தஞ்சா? சரி பிரச்சனை இல்லை. சரி ஆறரைக்கும் பத்தஞ்சுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வாருங்களேன். சரி பரவாயில்ல. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பஸ் எடுத்து அப்படியே மாவனல்லை போகிறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சும்மா நார்மலாக பண்ண அப்படி தான் இருக்கும். ஸோ வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் கண்டினியூ வாங்க. இப்போ வாகனம் அடிக்க போகுது, அடித்தா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அதையும் ஒரு வீடியோவை நாங்கள் எடுத்து போடுவோம். இப்போ டைம் பத்து மணியானே, வந்த டைம் போய் தான் இருக்கு.
நம்ம அதுல நான்
அது அந்த வீடியோ போடலை,
கட் பண்ணி விட்டேன். என்ன நீ உங்களை வெட்டி விட்டாங்க சார்.
கேம கேட்காம வீடியோ எடுத்து போடலையான்னு சொல்லி. சட்டத்தரணி அதாத் அவர்கள் தற்பொழுது எவ்வளோ பெரு எவ்வளோ பெருமை இல்லை ஆளை.
வாங்கல,
நான் பிளேண்டி உடியான், அவன் கையாலே உடியான்.
தனது சொந்த கையாலேயே பிளேண்டி எடுத்து வாங்கல, பிளேண்டி எடுக்கும்.
தற்பொழுது சட்டத்தரணி ஹிராஸ் அவர்கள் தனது கையால் டீ குடிக்க நீதிபதி அவர்களே நல்லா ஐயா. தற்பொழுது சட்டத்தரணி பௌசான் அவர்கள் தனது கையால்.
வாங்கல, பிளேண்டி அடிப்போம்.
சரி டீ குடிச்சாச்சு. டீ டீ ஊற்றி தர சொல்ல அப்படியே ஃபுல்லாக ஜோக்கில் தண்ணி ஊற்றுற ஊற்றி வந்துருக்காரு, குடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் நடந்தே போகிறோம். இப்போ நாங்கள் நாட்டை சுற்றி நடக்கலை, மாவனல்லை போகிற பஸ்ஸுக்கு எடுக்கிறது நடந்து போகிறோம். ஏ ஆதரவு ஆதரவு தாங்களா ப்ரோ?
பேசுறேன் ப்ரோ, உங்களுக்கு ஆதரவு வேணும்.
ஆதரவு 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 தாங்களா ப்ரோ? நான் நடந்துட்டு இருக்கேன், நடந்துட்டு இருக்கேன் நான்.
ஆதரவு ஆதரவு
பாட்டு பாட்டு முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை.
செல்லடா செல்லடா.
நோ பார்க்கிங்க, நோ பார்க்கிங் ஏரியா. அப்போ மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பஸ்ல போகக்குள்ள பேசுவோம்.
ஓ சாப்பிட்டாச்சு.
பஸ் ஓட போறோம்.
இப்போ நாங்கள் இப்போ பஸ்ஸோட அப்புறம் ஃபுட்பால்ல எல்லாம் ஏரியாவில் எல்லாரும் உள்ளுக்கு ஏறிறானு சரியா மரம் நாங்கள் கொண்டு அடிப்போம் பிரேக் கொண்டு எல்லாரும் உழுவீங்க மரம்.
ஃபுட்போர்ட்ல இருக்கல. தற்பொழுது தலைவன் வந்து கொண்டிருக்கும் காட்சி. அவன் பஸ் ஓட போறான்.
என்னடா வாங்கண்ணா போ. யாரு?
அவன் வச்சுக்கிற சாமி இல்ல இல்ல அவன அவன நிறுவனத்துல சுவாமி தெரியும்.
சியோமி. சியோமி சார் அது செமி ஹோல்டிங்.
இல்லடா, இதே கோப்ரோவா?
ஆ ஓ இதே கோப்ரோ டுவெல் தான், இதே ஐட்டம் தான்.
அது ஃப்ரீ அவனுக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ நாங்கள் எல்லாரும் போக போறோம். எங்கன்னு சொன்னா மாவனல்லை போக போறோம் காய்ஸ்.
தலைவன் வந்துட்டான். பஸ்ல ஏறி ஏறி
நானா நானா பஸ் டிரைவர் நானா பஸ் டிரைவர். ஏறாகலாம் ஏறிக்கிங்க. ஃபுட்பாலில் அடிக்கல, ஃபுட்பால் அடிக்கல, அதே மாதிரி கொண்டு போய் பிரேக் கொண்டு அடிப்பேன்.
அடிச்சு படிக்கிற பிரேக்ல போய் விட போறீங்க எல்லாரும்.
எல்லாரும் எல்லாம் போறீங்க. கோல் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் பஸ்ஸுக்கு ஏறினேன்.
பஸ்ஸுக்கு ஏறல
இவன் ரெண்டு பேரும் ஃபுட்பால் இவன் ரெண்டு பேரும் ஃபுட்பால் அடிச்சு அடிச்சேன் பிரேக் கொண்டு மாவனல்லையில் சிரச காமல்ல வந்து விழுந்துருக்கீங்க.
மாவனில் வந்து விழுந்துறீங்க.
உங்களுக்கு என்ன கால் வைக்கிறதுயா? சரி வாங்க உள்ளே போ. இவன் வந்து இறங்கினோடனே போர்டு காட்டணும் தலையில் உள்ள போயின்னு சொல்லி பயங்காட்டி. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் சரியா? எல்லாரும் முகம் நித்திர கான். என்னடா செய்கிற டேய்?
ஷோர்ட்ஸ்
டிக்டாக் நான் பார்த்தீங்கன்னா கதைச்சி காய்ச்சி எடுங்க, பிரச்சனை இல்லை.
அந்த ஸ்டோர் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ்.
ஏன் அதை கதைச்சி போடு.
அதாவது இப்போ நாங்கள் ஒரு இதுன்னு பார்க்கறோம், ட்ரெஸ் ஒன்று பார்க்குறோம்,
நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா மாவனல்லையில் சிரச கார்டன்.
சிரச கார்மெண்ட். ஓ ஸோ சிரச கார்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களால பார்க்கக்கூடிய எல்லா விதமான ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது.
சிரச
நண்பனை மாதிரி ட்ரை பண்ண மாதிரி
பைத்தியமா இவன் ரொம்ப நேரமாக நல்லா பேசிக்கிருந்தாங்க.
கட்டாயம் இதை அப்லோட் பண்ணணுங்க.
ஓ கட்டாயம்.
இப்போ முக்கியமான ஒரு செக்ஷனுக்கு போக போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஷூட்டிங்கில் பிஹைண்ட் the scenes இதுதான்.
இப்போ நாங்கள் இருக்கிற செக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஹெங்கா செக்ஷன். கல்யாணம் முடிக்காத இவர் இருக்கார், கல்யாணம் முடிச்ச அவர் இருக்கார்.
முடிச்சு முடிக்காம இருக்காரு.
அவர் அவர் செல்றல, அவர் கல்யாணம் முடிக்க கொஞ்சம் கிட்ட.
அவர் செல்ல மாட்டேங்க. கிட்ட ஒரு புள்ளி வைக்குது
இவர் கல்யாணம் முடிஞ்சு இவர் விலை வைத்த விலை விலை போன மாடு. அவர் இன்னும் போகல,
இல்லை.
அதுக்காக மாடுன்னு சொல்றல.
மார்க்கெட்.
மாடு இந்த செல்லல. சரியா மன்னிச்சிங்க. இந்த லெஹெங்காவெல்லாம் இருக்கி உங்களோட வெட்டிங் தேவைன்னாலும் நீங்கள் என்ன செய்யுங்க பார்த்து எடுத்துங்க. இந்த அருகி விளங்கா கோலோன் வந்து பேசிட்டு இருக்காரு.
I'm I am not at home. Uh, uh-huh. Oh, okay, okay.
தமிழில் போடுவோம், போட்டா போடுவோம்.
மைக் ஒன்லாம்
உலக புகழ்பெற்ற யூடியூபர் டேக்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவனல்ல டவுனில். மாவனல்ல டவுனில் இப்போ சிரச காமனை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போ பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வந்திருக்குது. என்னன்னு சொன்னால் iPhone fifteen, fifteen pro, fifteen pro மேக்ஸை நீங்கள் வின் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இவங்கட சிரச காமன் ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று தெஹிவாலையில், இன்னொன்று மாவனல்லையில் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து செப்டம்பர் ஒன்பதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஐபோன் ஃபிஃப்டீனையும், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்களா இருந்தா ஐபோன் ஃபிஃப்டீன் ப்ரோவையும், அதே மாதிரி நீங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்களா இருந்தா உங்களுக்கு ஐபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸையும் வின் பண்ணலாம். ஸோ வாங்க இப்ப சிரச காமண்டுக்குள்ள மாவனல்ல பிரான்ச்ல என்னென்ன எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். போல
மழை பெய்யுது ப்ரோ.
ஓகே, மழை பெய்யுது. இதுதான் வந்து சிரச காமன். இப்போ நான் அப்படியே உள்ளுக்கு போகிறேன். ஸோ உள்ளுக்கு போய் உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்கிறது இந்த என்ன வீடியோவில் நீங்கள் டிக்டாக்ல என்ன அதே மாதிரி இன்ஸ்டாவில் ஃபுல்லாக நீங்கள் ஃபேஸ்புக்கில் கூட பார்க்கலாம். பட் இது வந்து யூடியூப் ப்ளாகில் வரும். ஸோ இந்த வீடியோவிலேயே நீங்கள் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓவராலாக உங்களுக்கு இதில் அப்படியே நார்மலாக அப்படியே பார்த்துட்டு வரையிலும். ஸோ இதுக்கு பின்னுக்கு அப்படியே இருக்குது. ரைட், யாரும் இல்லை இந்த செக்ஷனில். ஸோ இதில் ஷார்ட் வீடியோ அண்ட் ஃபுல் டீட்டெயிலான வீடியோ நீங்கள் என்னத்தில் பார்ப்பீங்கன்னு சொன்னால் டிக்டாக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்ப்பீங்க. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே உங்களுக்கு யூடியூப்பில் ஸோ நார்மலாக அப்படியே இந்த வீடியோவிலேயே ஃபுல் கலெக்ஷன் அண்ட் அப்படியே லொக்கேஷனை காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதையுமே நீங்கள் பார்க்கலும். இது வந்து நார்மலாக கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். அண்ட் இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் இருக்குது. அதுக்கும் நான் விசிட் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே காட்டுறேன். வாங்க மேலே போகலாம் அப்படியே. என்ன இதில் அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா ப்ரோ ஒன்று நிற்பார். பேர் என்ன ப்ரோ? ஸ்டெலன். ஸ்டெலன் ப்ரோ நிற்கிறாரு. என்ன அதோட சேர்த்து இந்த சைடில் அவங்களோட நியூ அரைவல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஷூ ஐட்டம் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. லேடிஸுக்குரிய ஐட்டம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேப்ரிக்ஸ் பெட்ஷீட் ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த இடத்துல ஸ்லீப்பர்ஸ் கூட இருக்குது. இந்த இடத்துல நிறைய handbags and new arrival item ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொப் ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிராண்டினுடைய டாப் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய லேடிஸுக்குரிய கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷோல் ஐட்டம் வந்து இந்த பிளேஸில் பார்க்க மாதிரி இருக்கும். அப்படியே இந்த சைடில் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட ரிச்சான டாப் ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இந்த செக்ஷனில் கூட உங்களுக்கு நிறைய டாப் ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் இந்த செக்ஷனில் இருக்குது. Right, okay. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்ஷனில் நிறைய அபாயாஸ் வந்து ரிச்சான அபாயாஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அப்படியே இந்த இடத்துல கூட உங்களுக்கு நிறைய டாப் ஐட்டம்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ரைட், வீடியோஸில் வந்தால் பரவாயில்லையா? ஆ ரைட். அப்படியே இந்த சைட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா லெஹெங்கா ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ரிச்சான லெஹெங்காஸ் ஐட்டம் அப்படியே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த வீடியோவை அப்படியே நீங்கள் நம்மளோட டிக்டாக்ல அப்படியே பார்ப்பீங்க, அண்ட் இன்ஸ்டாவிலையும் பார்ப்பீங்க ஷார்ட்டில். ஸோ இந்த செக்ஷனும் அப்படியே நமக்கு தேவையில்லாத ஒரு செக்ஷன் உண்டு. ஸோ இந்த இடத்துல ஷூ ஐட்டம்ஸ் அதே மாதிரி அப்படியே கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல ஹேண்ட்பேக்ஸ், அண்ட் இந்த இடத்துல வந்து வெட்டிங் பவுச்சஸ் அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் சிரச காமன். ஸோ நீங்கள் வந்து சிரச காமனில் தெஹிவலையிலையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வந்து மாவனலையிலையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். எந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஐஃபோனை வந்து வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்குரிய எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீனும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் தௌசண்ட் ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோவும், ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸையும் வின் பண்ணலாம். அது எப்போ வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு பர்ச்சேசிங்கும் அந்த சான்ஸ் இருக்குது. ஸோ மறக்காதீங்க. அண்ட் அவங்களோட ரெண்டு ஸ்டோரையுமே விசிட் பண்ணுங்கள். அவங்களோட சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே அவங்கள ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.
இதெல்லாம் இருக்குண்டா
இப்போ நாங்கள் மாவனல்லையில் ஷூட் முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு.
ப்ரோ, மழை பெய்யுது ப்ரோ.
அந்த இது தாங்களா ப்ரோ, ஆதரவு தாங்க நடந்துட்டு இருக்கேன். நான் மாவனல்லையில் நடந்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதரவு தாங்களா ப்ரோ, மாவனல்லையில் நடந்துட்டு இருக்கேன்.
என்ன ஆதரவு ப்ரோ உங்களுக்கு வேணுமா? ஆ ஆ நடங்க நடங்க.
இப்போ மாவனல்லையில் நடந்துட்டு இருக்கேன்.
ஆ செல்லடா செல்லடா.
செல்லடா. ரைட், இப்போ நாங்கள் போய் ஒரு சொப்பனில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு உங்களை சந்திக்கிறோம்.